அடர்ந்த காட்டில் நரி, மான், ஓநாய், வரிக்குதிரை ஆகியன நண்பர்களாய் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தன. அருகிலிருந்த பனிமலை காட்டில் சிறுத்தைகள் வாழ்ந்து வந்தன. பனிமலை காட்டில் நடக்கும் திருவிழாவிற்கு நண்பர்களை அழைக்க முடிவு செய்திருந்தன.
வாருங்கள் சிறுத்தையாரே, உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா. நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும்.
வருகிறோம்.
நன்றி நண்பர்களே.
அனைவரும் ஒரு படகில் புறப்பட்டனர்.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
திடீரென்று ஆற்றில் நீர் வேகம் அதிகரித்தது. படகு ஒரு பக்கமாக சாய்கிறது.
ஐயோ, படகு சாய்கிறதே, என்னவாயிற்று?
அவர்களை ஒரு முதலை பார்த்தது. ஆஹா, நல்ல விருந்து, இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
டேய் பசங்களா, எங்கே போறீங்க? என் முதுகுல ஏறி கொள்ளுங்க, உங்களை கரையில விட்டுறேன்.
ஐயா முதலையே, உங்கள் எண்ணம் எனக்கு தெரியும். முதுகில் ஏறி எங்களை சாப்பிட நினைக்கிறீர்கள். கவனமாக கேளுங்கள். இப்படிதான் ஒரு முதலை கடந்த வாரம் எங்களை போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிட்டது.
அப்புறம் என்னவாயிற்று?
பிறகென்ன, செரிமானமாகாமல் இறந்து போய்விட்டது. அதற்கு தயார் என்றால் நீங்கள் தாராளமாக எங்களை சாப்பிடலாம்.
உங்களை தின்றால் நான் இறந்து போய் விடுவேனாம்? அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்போது பசிக்கிறது. இதோ சாப்பிடப் போகிறேன்.
முதலையாரே, இன்னொரு செய்தியும் உள்ளது.
என்ன அது? உடனே சொல்.
வழியில் பாம்பு கடித்ததால் எங்களுக்கு நஞ்சு ஏறாமல் இருக்க நாங்கள் மூலிகை செடியை தின்று வந்துள்ளோம். அதனால் எங்களை யார் கடித்தாலும் அல்லது நாங்கள் யாரை கடித்தாலும் அவர்கள் இறப்பது உறுதி. இதோ இந்த மீனை கடிக்கிறேன். அது இறந்து விட்டது, பார்த்தீர்களா?
ஆளை விடுங்க, நான் போய் விடுகிறேன்.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா.
பனிமலை திருவிழாவிற்கு வந்ததற்கு நன்றி.
அனைத்து விலங்குகளும் நரியினை பாராட்டின, விருந்துண்டு மகிழ்ந்தன. கேள்வி நேரம். முதல் கேள்வி, படகில் செல்லும்போது விலங்குகள் ஏன் திடீரென அலறின? இரண்டாவது கேள்வி, நரி முதலையிடம் என்ன கூறியது? மூன்றாவது, இக்கதையில் உங்களுக்கு பிடித்த விலங்கு எது? ஏன்? இது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.